வணக்கம். இன்னைக்கு நாம உபனிஷத்துகள்ல இருந்து ஒரு ரொம்ப ஆழமான கதையை தான் பார்க்க போறோம். கௌஷிதாகின்னு ஒரு முனிவர், அவர் தியானத்தோட ஒரு பெரிய ரகசியத்தை அவரோட மகனுக்கு சொல்லிக் கொடுக்கறாரு. அது என்ன ரகசியம்? வாங்க நாமளும் அதை தெரிஞ்சுக்கலாம்.
பாருங்க, இந்த ஒரு வரியில தான் மொத்த கதையுமே தொடங்குது. இது சும்மா ஒரு அப்பாவோட ஆதங்க மாதிரி தெரியலாம், ஆனா இல்ல, இது ஒரு பெரிய தேடலோட ஆரம்பம். ஒரே ஒரு மகன் இருக்கிறது ஏன் அவருக்கு ஒரு குறையா தெரியணும்? என்ன காரணம்?
அதுக்கு காரணம், இது அவரோட தனிப்பட்ட கவலை மட்டும் இல்ல. இது வேத காலத்தோட சமூக பார்வையையே நமக்கு அப்படியே படம் பிடிச்சு காட்டுது. பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல ஒரு குடும்பத்துல நிறைய பிள்ளைகள் இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதுதான் அவங்க செழிப்போட அடையாளம்.
ஆமா, அந்த வேத காலச் சூழலை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். நிறைய குழந்தைங்க, நிறைய கால்நடைகள், இதெல்லாம் தான் ஒருத்தரோட செல்வ வளத்தையும் சமூகத்துல அவங்களுக்கு இருக்கிற மதிப்பையும் காட்டுற விஷயமா இருந்துச்சு. அதனால தான் கௌஷிதகிக்கு இன்னும் மகன்கள் வேணுங்கிற ஆசை ஒரு பெரிய உந்துதலா இருந்திருக்கு.
சரி, பிரச்சனை இதுதான்னா இதுக்கு என்ன தீர்வு? கௌஷிதகி தன் மகனுக்கு சொல்லித்தர்ற அந்த தீர்வோட முதல் பகுதிக்கு நம்ம இப்ப வரலாம். இது தியானத்தோட அதிதைவதம் அப்படிங்கிற ஒரு தெய்வீக பரிமாணத்தை பத்தினது. அதாவது பிரபஞ்ச சக்தியான சூரியனை எப்படி தியானிக்கிறதுங்கிறது தான் விஷயம்.
இத புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உத்கீதம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இது ஒண்ணும் இல்ல, சாமவேதத்துல வர்ற ஒரு ரொம்ப புனிதமான இசை கீதம். யாகங்கள் எல்லாம் பாடப்படுற ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம்னு வச்சுக்கோங்களேன்.
அடுத்தது பிரணவம். இது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஓம்ங்கிற அந்த பிரபஞ்ச ஒளிதான். எல்லா படைப்புக்கும் இதுதான் மூலம்னு சொல்லப்படுது.
இங்கதான் ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் வருது. உபனிஷத்துகள் என்ன சொல்லுது தெரியுமா? இந்த மூணுமே, அதாவது உத்கீதம், பிரணவம், சூரியன், இது மூணும் அடிப்படையில ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லுது. என்னது? ஒரு கீதம், ஒரு ஒலி, அப்புறம் சூரியன், இது மூணும் எப்படி ஒன்னாக முடியும் இல்லையா?
அதுக்கு ஒரு அருமையான ஓமை இருக்கு. இப்போ யாகங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு புரோகிதர் ஓம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு காரியத்தை தொடங்கி வைப்பார் இல்லையா? அதே மாதிரி இந்த உலகத்துல சூரியன் இல்லாம எந்த உயிரும் எந்த ஒரு செயலும் இயங்கவே முடியாது. அதனால சூரியன் தன்னோட இயக்கத்தாலேயே இந்த உலகத்துக்கு ஓம்னு அனுமதி கொடுத்துக்கிட்டே இருக்கிறதா கருதப்படுது. எவ்வளோ அழகான கற்பனை பாருங்க. இதுல இருந்து தான் இந்த முக்கியமான பாடம் நமக்கு கிடைக்குது. கௌஷிதகி என்ன தப்பு பண்ணார்னா, சூரியனை ஒரே ஒரு பொருளா தியானிச்சார். அதனால அவருக்கு ஒரே ஒரு மகன் கிடைச்சான். ஆனா இப்போ அவர் தன் மகன் கிட்ட என்ன சொல்றார்னா, சூரியனை அப்படி பார்க்காத, அதோட எண்ணற்ற கிரணங்களா பாரு, அதோட பன்முகத்தன்மையோட தியானம் பண்ணுன்னு சொல்றாரு. சோ பல விஷயங்களா தியானிக்கும் போது பலனும் பலவா கிடைக்குது. நம்ம கவனத்தோட தன்மை தான் நம்ம முடிவுகளோட தன்மையையே மாத்துது.
சரி, இது முதல் பகுதி. இப்படியே இந்த தத்துவத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போறாரு. இப்ப நம்ம கவனத்தை வெளியில இருந்து, அதாவது சூரியன்ல இருந்து அப்படியே உட்புறமா நம்ம உடலுக்குள்ள திருப்புறோம். இதுதான் போதனையோட ரெண்டாவது பகுதி. அதுக்கு பேரு அத்தியாத்மம், அதாவது தன்னை பத்தியே தியானிக்கிறது.
வெளியில இந்த பிரபஞ்சத்துக்கு சூரியன் எப்படி ஒரு ஆதாரமோ, அதே மாதிரி நம்ம உடலுக்குள்ள உயிர் சக்தியான பிராணன் இருக்கு.
இப்போ கதை என்னன்னா, இந்த பிராணனும் அந்த ஓம் என்கிற உத்கீதத்தோட ஒரு வடிவம்தான். யோசிச்சு பாருங்க, சூரியன் உலகத்தோட இயக்கங்களுக்கு எப்படி ஓம் சொல்லி அனுமதி கொடுக்குதோ, அதே போல பிராணன் நம்ம உடம்போட எல்லா இயக்கங்களுக்கும் அனுமதி கொடுக்குது. நம்ம புலன்களா இருக்கட்டும், மனசா இருக்கட்டும், எதுவுமே பிராணனோட சக்தி இல்லாம இயங்காது. அதனால பிராணனும் ஓம்னு உச்சரிச்சுக்கிட்டே நம்ம உடம்புக்குள்ள இயங்குறதா நாம தியானிக்கணும். இங்கேயும் அதே தத்துவம்தான். பிராணனை ஒரே ஒரு உயிர் சக்தியா மட்டும் தியானிச்சா பலன் ஒற்றையா தான் இருக்கும். ஆனா பிராணனுக்கு பல வடிவங்கள் இருக்கு. பிராணன், அபானன், வியானன்னு சொல்லிட்டே போகலாம். அதோட அந்த பன்முகத்தன்மையோட தியானிக்கும்போது பலன்களும் பெருகும். இதுதான் இதுதான் கௌஷிதகி தன் மகனுக்கு கத்துக் கொடுத்த அந்த பன்முக தியானத்தோட ரகசியம். ஓகே, இப்போ வெளியில சூரியன், உள்ள பிராணன், ரெண்டையும் பன்முகத்தன்மையோட தியானிக்கணும்னு புரிஞ்சுது. ஆனா இப்படி செய்யறதுனால ஒரு எதிர்பாராத போனஸ் பலனும் கிடைக்குமா? அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம். அந்த போனஸ புரிஞ்சிக்க நம்ம ஒரு விஷயத்த முழுமையா உணரணும். சாமவேதத்தோட உத்கீதமா இருக்கட்டும், இல்ல மத்த வேதங்களோட பிரணவமான ஓம்மா இருக்கட்டும், ரெண்டுமே அடிப்படையில ஒரே ஒரு புனிதமான நாதம்தான். இந்த ஒற்றுமையை உணர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இந்த ஒற்றுமையை உணர்ந்து வெளியில சூரியனையும் உள்ள பிராணனையும் ஒன்னா இணைச்சு தியானிக்கிறதுனால கிடைக்கிற அந்த அல்டிமேட் பலன் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? சொல்றேன், இதுதான் அந்த ஆச்சரியமான பலன். இந்த தியானம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னா, நீங்க யாகம் செய்யும்போது உத்கீதத்தை உச்சரிக்கிறதுல ஏதாவது சின்ன பிழை செஞ்சிருந்தா கூட இந்த ஒரு தியானம் அந்த பிழைகளையெல்லாம் சரி செஞ்சு உங்க முயற்சிகளை முழுமையடைய வைக்குமா. நினைச்சு பாருங்க.
அப்போ இந்த ஒரு பழங்கால கதையிலிருந்து நம்ம எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு முக்கியமான தத்துவத்தை நாம இப்போ எடுத்துக்கலாம். ஆக நாம கத்துக்க வேண்டிய பாடம் ரொம்ப சிம்பிள். ஒரு முகப்படுத்தப்பட்ட கவனம் ஒரு முகப்படுத்தப்பட்ட பலனை தருது. ஆனா பன்முகப்படுத்தப்பட்ட கவனம் செழிப்பான பலதரப்பட்ட பலன்களை தருது. சுருக்கமா சொல்லணும்னா, நீங்க எதன் மேல உங்க கவனத்தை செலுத்துறீங்களோ அதுவாகவே உங்க அனுபவம் மாறுது.
இறுதியா இந்த ஒரு கேள்விய உங்க சிந்தனைக்கு விட்டுட்டு போறேன். கௌஷிதகியோட இந்த ஞானம் நம்மளோட இன்றைய வாழ்க்கைக்கு என்ன சொல்லுதுன்னு நினைக்கிறீங்க? நம்ம கவனத்தோட வீச்சு, அதாவது the scope of our attention, அதுதான் நம்ம வாழ்க்கையோட வீச்சையும் தீர்மானிக்குதா? என்ன சொல்றீங்க? யோசிச்சு பாருங்க.